வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். திணற் பொருட்டால் கொல்லா துலகெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன்றருவாரில். குறள் விளக்கம்: புலால் தின்னும் பொருட்டு உலகத்தார் உயிர்களை கொல்லாதிருப்பாரானால் விலையின் பொருட்டு ஊன் விற்பவர் இல்லாமல் போவார். இனி வருவது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். எழுபத்தைந்தாவது குடியரசு தினம் தேசிய கொடியேற்றுகிறார் நாளை இந்தியாவின் ஆளுநர் ஆர் என் ரவி. திருச்செந்தூரில் தைப்பூச திருவிழா கோலாகலம். மகாத்மா காந்தி சுதந்திரம் கிடைக்கும் வரை தொடர்ந்து போராடினார். கவர்னர் பேச்சுக்கு முன்னாள் டிஜிபி பதில். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைப்பு. மேலப்பாளையத்தில் போக்சோவில் சிறுவன் கைது. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். எழுபத்தைந்தாவது குடியரசு தினம் தேசிய கொடியேற்றுகிறார் நாளை இந்தியாவின் ஆளுநர் ஆர் என் ரவி. இந்தியாவின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினம் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சென்னை காமராஜர் சாலையில் உள்ள உழைப்பாளர் சிலை பகுதியில் ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்கிறார். இந்தியா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசானது. இந்த நாளை ஆண்டுதோறும் குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு குடியரசு தினம் நாளை ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தமிழக தலைநகர் சென்னையில் மெரினா கடற்கரையில் உள்ள காமராஜர் சாலையில் உழைப்பாளர் சிலை பகுதியில் அருகே அமைக்கப்பட்டுள்ள கொடிமரத்தில் காலை எட்டு மணிக்கு ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறார். முன்னதாக காமராஜர் சாலையில் காந்தி சிலை பகுதியில் பல ஆண்டுகளாக குடியரசு தின நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வந்தன. அப்பகுதியில் தற்போது மெட்ரோ ரயில் பணிகள் நடைபெறுவதால் கடந்த ஆண்டு முதல் குடியரசு தின நிகழ்ச்சிகள் உழைப்பாளர் சிலை பகுதிக்கு மாற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. குடியரசு தின விழாவில் தேசிய கொடியை ஏற்றி வைக்கும் ஆளுநர் முப்படையினர், காவல்துறையினர், தேசிய மாணவர் படை, பல்வேறு காவல் பிரிவினர், வனம் மற்றும் தீயணைப்பு படையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். இதைத் தொடர்ந்து பல்வேறு கலைக்குழுக்களின் நடன நாட்டிய நிகழ்ச்சிகள், பள்ளி கல்லூரி மாணவிகளின் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகின்றன. இதையடுத்து முப்படைகளின் கவச வாகனங்கள், தமிழகத்தின் பல்வேறு துறைகளின் திட்ட விளக்கங்கள் அடங்கிய இருபத்தி ஒன்று அணிவகுப்பு வாகனங்கள் வலம் வரும். இதைத் தொடர்ந்து மத நல்லிணக்கத்திற்கான கோட்டை அமீர் விருது, திருத்திய நெல் சாகுபடிக்கான விருதுகள், மது விலக்கு தொடர்பான காந்தியடிகள் விருதுகள் உள்ளிட்ட விருதுகளை முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்குகிறார்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு நேற்று வரை மூன்று முறை அணிவகுப்பு மரியாதை ஒத்திகைகள் நடத்தப்பட்டுள்ளன. நாளை குடியரசு தின நிகழ்ச்சிகள் நடைபெறுவதை முன்னிட்டு நிகழ்ச்சி முடியும் வரை அப்பகுதியில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கும். திருச்செந்தூரில் தைப்பூச திருவிழா கோலாகலம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் இன்று தைப்பூச திருவிழா நடைபெற்றது. அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று தைப்பூச திருவிழா நடைபெற்றது. தைப்பூசத்தை முன்னிட்டு கோவில் நடை அதிகாலை ஒரு மணிக்கு திறக்கப்பட்டது. ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஐந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், காலை ஏழு முப்பது மணிக்கு தீர்த்த வாரியும், காலை பத்து மணிக்கு உச்சிகால அபிஷேகமும் உச்சிகால தீபாராதனையும் நடைபெற்றது. தீபாராதனைக்கு பிறகு சுவாமி அலைவாயு கந்த பெருமான் வடக்கு ரத வீதியில் உள்ள இல்லத்தார் தைப்பூச மண்டபத்திற்கு வந்து அங்கு சுவாமிக்கு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி தனித்தங்க மயில் வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தவாறு கோவில் சேர்கிறார். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக திருச்செந்தூரில் குவிந்துள்ளனர். திரளான பக்தர்கள் காவி மற்றும் பச்சை நிற ஆடை அணிந்து காவடி எடுத்தும் பல்வேறு அடிநீள அழகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் வந்தனர். பல்வேறு ஊர்களில் இருந்து பக்தர்கள் குழுக்களாக அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் முருகப்பெருமானின் உருவப்படத்தை வைத்தும் அவரது திருப்புகழை பாடியவாறும் பாத யாத்திரையாக வந்தனர். நெல்லை தூத்துக்குடி நாகர்கோவில் சாலையில் திருச்செந்தூருக்கு பக்தர்கள் அணிவகுத்து சென்றனர். திருச்செந்தூரில் குவிந்த பக்தர்கள் கோவில் வளாகம், கடற்கரை, மண்டபங்கள், விடுதிகளில் தங்கினர். திருச்செந்தூர் நகரில் காணும் இடமெல்லாம் முருக பக்தர்களாகவே காட்சியளிப்பதால் விழா கோலம் பூண்டது. இன்று காலையில் இருந்தே ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் கூட்டத்தால் கடற்கரை, கோவில் வளாகம் நிரம்பி வழிகிறது. மகாத்மா காந்தி சுதந்திரம் கிடைக்கும் வரை தொடர்ந்து போராடினார். கவர்னர் பேச்சுக்கு முன்னாள் டிஜிபி பதில். Tamil Nadu governor R N Ravi Netaji சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாளையொட்டி சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் சில கருத்துக்களை பதிவிட்டார். அவர் கூறிய சில கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னாள் டிஜிபியும் தமிழ்நாடு தடகள சங்க தலைவர் வால்டர் தேவாரம் சென்னையில் பத்திரிகையாளர்களிடம் கூறியதாவது: governor R N Ravi Mahatma Gandhi ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு சுதந்திரத்திற்காக ஒன்றும் செய்யவில்லை. சுதந்திரம் பெற்றுத் தந்தது சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் தேசிய ராணுவமும் தான் என்று சொல்லியுள்ளார். இதை பொறுக்க முடியவில்லை. நேரு, காந்தி, வல்லபாய் படேல், லால் பகதூர் சாஸ்திரி என அனைத்து சுதந்திர போராட்ட தியாகிகளும் அவர்களால் முடிந்தவரை போராடினார்கள். சுபாஷ் சந்திரபோஸும் சுதந்திர போராட்ட வீரர்தான். ஆனால் அவர் பேச்சுவார்த்தையால் வெற்றி கிடைக்காது. அதனால் தீவிர போராட்டத்தின் மூலம் சுதந்திரம் கிடைக்க போராடினார். அவர் மீது எனக்கும் மரியாதை இருக்கிறது. அமெரிக்கா, வியட்நாம், தாய்லாந்து, கம்போடியா, பர்மாவை வெற்றி பெற்று ஜப்பான் அடுத்ததாக இந்தியாவை பிடிக்கும் என்று நினைத்தார்கள். ஜப்பான் விமானப்படை அதன்படி குண்டும் வீசியது. ஜப்பான் தாக்குதலில் இருந்து தப்பிக்க பிரிட்டிஷ் இந்திய ராணுவம் வழியை தேர்வு செய்தது. கவர்னர் சொல்வது போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு பிறகு காந்தி போராடாமல் வீட்டுக்கு சென்று விட்டாரா அல்லது ஓய்வு பெற்று விட்டாரா? அவர் சுதந்திரம் கிடைக்கும் வரை அகிம்சை வழியில் போராடி கொண்டுதான் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு என்று சொல்வது என்ன கணக்கு? எனவே கவர்னர் கூறியது முற்றிலும் தவறு. அவர் எதற்காக இப்படி சொன்னார் என்பதற்கான காரணத்தை சொல்லுவது இப்போது சரியாக இருக்காது. காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்ட சுதந்திர போராட்ட தியாகிகள் ஹீரோக்கள் தான். என்னுடைய இந்த கருத்திற்கு எதிர்ப்பு வந்தாலும் அதனை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன். எனக்கும் கவர்னருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எனக்கு சுதந்திர போராட்டம் குறித்த வரலாறு நன்றாக தெரியும். சுதந்திர போராட்டம் பற்றி கூறியதால் நான் அதற்கு விளக்கம் கொடுக்கிறேன். இவ்வாறு முன்னாள் டிஜிபி வால்டர் தேவாரம் கூறினார். திருக்குறுங்குடியில் இன்று அழகிய நம்பிராயர் கோவில் தெப்போத்சவம். திருக்குறுங்குடியில் பிரசித்தி பெற்ற அழகிய நம்பிராயர் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதத்தில் இரண்டு நாட்கள் தெப்போத்சவம் வெகு விமரிசையாக நடைபெறும். நிகழாண்டு அழகிய நம்பிராயர் தெப்போத்சவம் வியாழக்கிழமை இரவு நடைபெறுகிறது. இரண்டாம் நாளான வெள்ளிக்கிழமை திருமலை நம்பி தெப்போத்சவம் நடைபெறும். விழா ஏற்பாடுகளை ஜூயர் மாட நிர்வாகிகள் செய்திருந்தனர். அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை பிப்ரவரி பதினாறாம் தேதி ஒத்திவைப்பு. மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடைத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் முக்கிய ஆவணங்கள் இருப்பதால் இந்த வழக்கில் தங்களையும் சேர்க்க கோரி அமலாக்கத்துறை ஏற்கனவே மனு தாக்கல் செய்தது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு தூத்துக்குடி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் புதன்கிழமை விசாரணைக்கு வந்தது. தலைமை நீதிபதி செல்வம் விடுப்பில் உள்ளதால் பொறுப்பு நீதிபதி சுவாமிநாதன் இந்த வழக்கின் விசாரணையை வருகிற பிப்ரவரி பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். மேலப்பாளையத்தில் போக்சோவில் சிறுவன் கைது. மேலப்பாளையம் ஆசிரியர் காலனியை சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி அங்குள்ள தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். அதே பகுதியில் உள்ள மீன் விற்பனையகத்தில் பணிபுரிந்து வந்த பதினேழு வயது சிறுவன் கடந்த சில மாதங்களாக தன்னை காதலிக்குமாறு சிறுமியை வற்புறுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் சமீப காலமாக அந்த சிறுமியை ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றி சிறுவன் அடிக்கடி பாலியல் தொந்தரவு கொடுத்து வந்துள்ளான். இது குறித்து சிறுமியின் தாய்க்கு தெரிய வந்தது. இதையடுத்து அவர் பாளையங்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் சம்பந்தப்பட்ட சிறுவனை போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். பின்னர் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள கூர்நோக்கு இல்லத்தில் சிறுவனை அடைத்தனர். குடியரசு தின விழா வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளதை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாடு முழுவதும் வரும் வெள்ளிக்கிழமை குடியரசு தின விழா கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் சார்பில் பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் ஆட்சியர் க ப கார்த்திகேயன் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தி காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்கிறார். இவ்விழாவில் அரசு அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. முன்னதாக மாநகராட்சி மைய அலுவலகத்தில் காலை ஏழு மணிக்கு ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் முன்னிலையில் மேயர் பி எம் சரவணன் தேசிய கொடியை ஏற்றுகிறார். பலத்த பாதுகாப்பு. திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் சிலம்பரசன் உத்தரவின் பேரில் கூடங்குளம் அணுமின் நிலையம், மகேந்திரகிரி விண்வெளி ஆராய்ச்சி மையம், பாபநாசம், மணிமுத்தாறு, சேர்வலாறு உள்ளிட்ட அணைக்கட்டு பகுதிகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் இம்மாவட்டத்தில் உள்ள முக்கிய கோவில்கள், மக்கள் கூடும் இடங்கள், பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள், வணிக வளாகங்கள் ஆகியவற்றில் கூடுதல் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருநெல்வேலி மாநகர பகுதியில் குடியரசு தின விழா நிகழ்ச்சியை ஒட்டி மாநகர காவல் ஆணையர் மூர்த்தி உத்தரவின் பேரில் துணை ஆணையர்கள் கீதா, ஆதார் பசேரா ஆகியோரின் மேற்பார்வையில் போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மாநகர பகுதி முழுவதும் ரோந்து பணி அதிகரிக்கப்பட்டுள்ளது. நெல்லையப்பர் கோவில், புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களிலும் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் மெட்டல் டிடெக்டர் மூலமாக சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குடியரசு தினம் உள்ளிட்ட தொடர் விடுமுறை காரணமாக சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமானோர் ரயில் மூலமாக திருநெல்வேலிக்கு வருகின்றனர். இதையொட்டி அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்காக சந்திப்பு ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசாரும் ரயில்வே பாதுகாப்பு படையினரும் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். நடைமேடைகள், தண்டவாளங்கள், பார்சல் அலுவலகங்கள், பயணிகள் ஓய்வெடுக்கும் அறைகள் உள்ளிட்டவற்றில் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் மெட்டல் டிடெக்டர் மற்றும் மோப்பநாய் மூலமாக சோதனை நடத்தி வருகின்றனர். சந்திப்பு ரயில் நிலைய பகுதியில் உள்ள வாகன நிறுத்தங்களில் நீண்ட நாட்கள் நிறுத்தப்பட்டிருக்கும் வாகனங்களையும் சோதனை செய்து வருகின்றனர். பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்த பின்னரே அவர்களை அனுமதிக்கின்றனர். குடியரசு தினம் முடியும் வரையில் தில்லி, அயோத்தி உள்ளிட்ட முக்கிய இடங்களுக்கு யாரேனும் திருநெல்வேலியிலிருந்து பார்சல் அனுப்பினால் அதனை அனுப்ப வேண்டாம் என்று பார்சல் அலுவலகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாநகர எல்லை பகுதிகளான வி எம் சத்திரம், மேலப்பாளையம், கருங்குளம், பழையப்பேட்டை உள்ளிட்ட அனைத்து சோதனை சாவடிகளிலும் விடிய விடிய வாகன சோதனை நடத்த போலீசாருக்கு உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இரவு நேர ரோந்து பணிகளையும் தீவிரப்படுத்தி உள்ளனர். திருநெல்வேலி மாநகர பகுதி மற்றும் முக்கிய நகர் பகுதிகளில் உள்ள விடுதிகளில் வெளியாட்கள் யாரேனும் தங்கி உள்ளார்களா என்றும் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர்.
நொச்சிக்குளம் கான்சாபுரத்தில் களிமண் கடத்தல், ஆட்சியரிடம் புகார். பாளையங்கோட்டையை அடுத்த நொச்சிக்குளம் ஊராட்சி பகுதியில் சட்ட விரோதமாக களிமண்ணை வெட்டி எடுப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கான்சாபுரம் நொச்சிக்குளம் ஊர் பொதுமக்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் புதன்கிழமை மனு அளித்தனர். இது தொடர்பாக அவர்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: பாளையங்கோட்டை வட்டம் நொச்சிக்குளம் கிராமம் அருகே சுமார் எட்டிற்கும் மேற்பட்ட செங்கல் சூளைகள் உள்ளன. இவைகளுக்கு தேவையான களிமண்ணை சட்ட விரோதமாக கனிம வளத்துறையின் விதிமுறை மீறி ஆழமாக தோண்டி சிலர் பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் இயற்கை வளம் பாதிக்கப்படுகிறது, மண்ணரிப்பு ஏற்படுகிறது. மழைக்காலத்தில் அதிகமான நீர் ஊருக்குள் புகுந்து மிக பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதற்கு காரணம் சட்ட விரோதமாக களிமண்ணை அள்ளுவதுதான். எனவே செங்கல் சூளைகளுக்கு சட்ட விரோதமாக களிமண் எடுப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதன் உரிமையாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். நெல்லை சந்திப்பில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம். திருநெல்வேலி மாநகராட்சியில் தச்சநல்லூர், மேலப்பாளையம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி ஆகிய நான்கு மண்டலங்கள் உள்ளன. மாநகர பகுதியில் சேகரிக்கப்படும் குப்பைகள் ராமையன்பட்டியில் உள்ள குப்பை கிடங்கிற்கு கொண்டு செல்லப்படுகிறது. மாநகர பகுதியில் உருவாகும் குப்பைகளை சேகரிக்க மாநகராட்சி மூலமாகவும் சுய உதவிக்குழுக்கள் மூலமாகவும் ஒப்பந்த அடிப்படையில் தூய்மை பணியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து தனியார் நிறுவனத்தின் கீழ் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களை கொண்டு வந்த நிலையில் இதற்கு பணியாளர்கள் தரப்பில் பலத்த எதிர்பார்ப்பு எழுந்தது. எனினும் மாநகராட்சி நிர்வாகத்தின் உத்தரவின் பேரில் சுய உதவிக்குழுவின் கீழ் பணியாற்றி வந்த பணியாளர்கள் தனியார் நிறுவனத்தின் கீழ் படிப்படியாக மாற்றப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தச்சநல்லூர் மண்டலம் சிந்துபூந்துறை பகுதியில் உள்ள வார்டு அலுவலகத்தில் சுய உதவிக்குழுவின் கீழ் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை ஒப்பந்த அடிப்படையில் தனியார் நிறுவனத்தின் கீழ் பணி செய்ய அறிவுறுத்தினர். இதனை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் புதன்கிழமை காலை பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு மாநகராட்சி வார்டு அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மாமன்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி புதன்கிழமை முதல் தூய்மை பணியாளர்களுக்கு மட்டுமே பணி வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்ததால் சுய உதவிக்குழு தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினர். அப்போது அவர்களிடம் சுகாதார ஆய்வாளர் அந்தோணி தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் உடன்பாடு ஏற்பட்டதை தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் பணிக்கு சென்றனர். இது குறித்து தூய்மை பணியாளர்கள் கூறுகையில், திருநெல்வேலி மாநகராட்சி தூய்மை பணிகளை மேற்கொள்ள பல ஆண்டுகளாக பணி செய்யும் சுய உதவிக்குழு முறைப்படியே பணிகளை தொடர வேண்டும் என கோரிக்கை விடுத்து வந்தோம். ஒப்பந்த அடிப்படையில் மட்டுமே தூய்மை பணியாளர்களுக்கு பணி ஒதுக்க முடியும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். எங்களை அதன் கீழ் கொண்டு வரும் விதமாக சுய உதவிக்குழு தூய்மை பணியாளர்களுக்கு இந்த மாத ஊதியம் கால தாமதப்படுத்தி வழங்கப்பட்டது என்றனர். திருநெல்வேலியில் காவல்துறையின் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம்.
தமிழக காவல்துறை தலைமை இயக்குனர் உத்தரவின்படி பொதுமக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் வாரந்தோறும் புதன்கிழமை நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ச சிலம்பரசன் தலைமையில் நடைபெற்ற முகாமில் இருபத்தைந்து பேர் பங்கேற்று மனு அளித்தனர். மேலும் முந்தைய வாரங்களில் நடந்த குறைதீர்ப்பு கூட்டத்தில் நிலுவையில் இருந்த மனுக்களில் நாற்பத்தைந்து மனுதாரர்கள் மீண்டும் வரவழைக்கப்பட்டு காவல் அதிகாரிகள் மூலம் மனுக்கள் விசாரிக்கப்பட்டு முடிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்ற முகாமில் காவல் ஆணையர் ப மூர்த்தி பொதுமக்களிடம் மனு பெற்றார். பதினான்கு பேர் பங்கேற்று மனு அளித்தனர். மனுக்கள் மீது சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உரிய தீர்வு கிடைக்க வழிவகை செய்யப்படும் என உறுதியளித்தார். மனுக்கள் மீது சரியான நடவடிக்கை மேற்கொண்டு உரிய தீர்வு கிடைக்க வழிவகை செய்யப்படும் என உறுதியளித்தார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நம்பிக்கையும் முயற்சியும் வாழ்வில் நம்மை வெற்றியடை செய்யும். நன்றி, வணக்கம்.